ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம் காஞ்சிபுரம் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இப்போ நம்ம தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது வருகின்ற 2025ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு திருக்கணித பிரகாரமும், மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் மிதுன ராசிக்கு வர ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகக்கூடிய தருணம் இந்த குரு பெயர்ச்சி. அப்பேற்பட்ட இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே பார்த்தோம்னா, குணமிகு வியாழ குரு பகவானே மனமல வாழ்த்து மகிழ்வுடன் அருள்வாய், பிருகஸ்பதி ஞான குரு பரமநேசா கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். இது குருவனுடைய ஸ்லோகம். பொதுவாக குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு பார்த்தோம்னா கஹாரஸ்யான் நகாரத்வாத், அதாவது காங்கிற வார்த்தை இருளை போக்குபவன் அப்படின்னு அர்த்தம். குரு அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய இருள், அறியாமைங்கிற இருள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இருட்டு அப்படிங்கிறத, தெளிவில்லாத வெளிச்சமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம்ல, அதெல்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமானவர் இந்த குரு பகவான். குருங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இருளை போக்கக்கூடியவன் அப்படிங்கிற அர்த்தம். ஒரு ஜாதகத்திற்கு 9 கிரகங்கள்ல மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம் குரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்வார். குரு பகவானுடைய பார்வை இருந்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னால் ஒரு கெட்ட கிரகத்தினால் ஏற்கிற தோஷங்கள் இருந்தால் அந்த கெட்ட கிரகத்தினுடன் இந்த குரு பகவான் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த கெட்ட தோஷம்ன்றதே விலகிடும். செவ்வாய் தோஷங்கிறாங்க. 2, 4, 8, 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். அந்த இடத்துல குரு பகவானோட செவ்வாய் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் விலக்கு. ரெண்டாவது குருவுடைய பார்வை, குரு பார்க்கக்கூடிய பார்வை 2ஆம் பார்வை, 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 11ஆம் பார்வை. இந்த பார்வை அந்த ராசியின் மீது படும் பொழுது அந்த இடத்துல என்னென்ன தீங்குகள் விளைவிக்கக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் அந்த குரு பார்க்கும் பொழுது அந்த தோஷம் அப்படிங்கிறது விலகிடும். குரு அப்படிங்கிறவர் தான் நமக்கு வாழ்க்கையில படிப்பை கொடுக்கக்கூடியவர், உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வாழ்க்கையில சந்தோஷமா வாழக்கூடிய அனைத்தையும் தரக்கூடிய ஒரே நல்ல கிரகம் இந்த 9 கிரகத்தில் குரு பகவான் மட்டும்தான்.
அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாவார். வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறார். 12 ராசிக்கும் நன்மைகளை தருகிறதா அல்லது பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் முழுதாக பார்த்து நல்ல பலன்கள் இருக்கிறவங்களும் சரி, பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய பலன்களை கொண்டவர்களும் சரி, தாராளமாக ஒருமுறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை அவசியம் பார்த்து வரக்கூடிய ஒரு ஆண்டுக்கு நமக்கு என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திரம், ஹஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நாம் பார்க்கிற இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டுக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய நல்ல சுபக்கிரகம் அப்படிங்கிறது குரு பகவான். நன்மை மட்டுமே தரக்கூடிய கிரகம். 9 கிரகங்களில் பார்த்தீங்கன்னா நன்மை மட்டும் செய்யக்கூடிய கிரகம் குரு. அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை முயற்சியாகிறார். ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த 2025ஆம் ஆண்டு வருகின்ற மே மாதம் 12ஆம் நாள் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அப்படி இந்த ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் போகிறது தான் குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசியான் நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்யுது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். எப்படி பார்க்குறோம்னா, இதில் நான் சொன்னக்கூடிய பலாபலன்கள் அனைத்துமே நான் சொல்வதல்ல. 18 சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் அந்த காலத்திலேயே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துக்கு வந்தால் என்னென்ன பலாபலன்களை கொடுக்கும், இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக தன்னுடைய பாடல்கள்லையும் விளக்க உரையும் கொடுத்துட்டு போயிருக்கு. உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரியே நல்லா இருக்கிறவங்களுக்கு மோசமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன இருக்கோ அதை அப்படியே பாடல்களில் என்ன சொல்லிட்டு போயிருக்காங்களோ, ஜோதிட விதி என்னவோ, ஜோதிட சாஸ்திரம் என்னவோ, என்ன நடக்குமோ அப்படி சொன்னால் தான் நாம் நம்ம காப்பாற்றிக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது கடந்த ஆண்டு அப்படின்னு எடுத்தோம்னால் கன்னி ராசியான நமக்கு 9ஆம் இடத்துல குரு இருந்தார். மிகச்சிறப்பு நன்மைகள், பல வகையான நன்மைகளை தாங்கள் அனுபவித்துக் கொண்டு வந்திருந்தீர்கள். தற்சமயம் குரு பகவான் வரக்கூடிய இடம் அப்படிங்கிறது அவ்வளவு நன்மை தராது. முதல்ல சொல்லிட்டேன், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஏன்னு பார்த்தோம்னா கன்னிராசிக்கு குரு பகவான் 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்திற்கு வர்றார். உத்தியோகஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படின்னு பேர். பத்திலே பார்ப்பான், பதவியை கெடுப்பான். உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு இவைகளில் பிரச்சனை இருக்கிறது குரு பகவான். கொஞ்சம் ஜாக்கிரதையாக உத்தியோகத்தின் வேலை பறி போகலாம், தொழிலில் கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படலாம், அன்றாட வாழ்க்கையில பிரச்சனைகளை உண்டாக்கலாம்.
முன்னோர்களுக்கு கர்மா பண்ணுறது அப்படிங்கிறதும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான். இருந்தாலும் புலிப்பாணி சித்தர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். பாடலில் என்ன பாட்டுருக்கார்? பத்திலே பார்ப்பான் பதவியை கெடுப்பார், பத்தில் குரு பதவி பறிபோகும், ஈசனாரது பத்திலே தலையோட்டிலே இறந்துண்டதும், ஈசனார் ஒரு பத்திலே தலையோட்டிலே இரண்டு உண்டதும், ஓமப்பா இன்னொரு புதுமை கேளு பொன்னவனும் பால் மதிக்கு பத்தில் ஏற ஆமப்பா ஆதிசிவன் தெருவுதோறும் அரகரா ஐயமெடுத்து உண்டாரையா அப்படின்னு சொல்கிறார். இந்த பாட்டு. பத்தில் குரு வரும்போது உலகத்தைக்கே படியளக்கக்கூடிய சிவபெருமானே ஆனாலும் மண்டையோட்டில் பிச்சை எடுத்து தெரு தெருவா அலைஞ்சு அதான் பாட்டு நேரம். பால் மதிக்கு பத்தில் ஏற சந்திரனுக்கு 10ஆம் இடத்துக்கு வரும்பொழுது குரு ஆமப்பா ஆதிசிவன் தெருவதோறும் அரகரா ஐயமெடுத்து, ஐயம்னா பிச்சை எடுக்கு ஐயா அப்படிங்கிறான் அல்லவா. இந்த பிச்சை எடுத்து உண்ட காலமா சிவபெருமானே 10ல் குரு வரும்பொழுது பயங்கர கஷ்டங்கள் பட்டார். இப்போ கண்டிப்பாக வருமானம் குறையும், வேலையில் பிரச்சனை, என்ன வேறு இல்லாட்டிக்கோ இவ்வளோதான் கொடுப்பேன் அப்படிமா வேலை செய்கிற இடத்துல வேறு வழி இல்லை, பயங்கர பிரச்சனைகளை சந்திக்கணும். அந்த மாதிரி அமைப்பு. விளக்க உரையில் என்ன போட்டிருக்காரு? பொருள் பணம் இருக்கும் இடம், பொருளில் நஷ்டம், சேமித்து வைத்து பொருள்களை விற்று சாப்பிடணும். அதுவும் இருக்கிறதா இருந்தால் விற்க முடியும், தீர்ந்து போச்சுன்னா என்ன பண்ண? பொருள் விரை, பண நஷ்டம் ஏற்படும். இருக்கிற பணம் 1000 ரூபா சம்பாதிச்சிருந்தால் வீட்டுக்கு வர பிள்ளைய கடன் வாங்குவாங்க, கொடுத்து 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 கரைஞ்சி போய் வீட்டுக்கு வரும்பொழுது ஒன்றும் இருக்காது கையா, பணம் விரையா. இருக்கும் இடம் விட்டு மாறுதல், இருக்கும் இடத்துலையும் பிரச்சனை, சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கிற இடத்துல இடம் மாறுதல்ங்கிறது நடக்குமா. உடல் ஆரோக்கியம் கெடும். உடல்ல நல்லது திடகாத்திரமாக நல்லபடியாக இருந்த உடம்பு கெட்டு போகும். ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆளாகும், நாசம் செய்வான். இதெல்லாம் அதாவது பொருள், பணம், இருக்கும் இடம், உடல் ஆரோக்கியம் இவற்றை நாசம் செய்வான். இதெல்லாம் கெடுதல் ஏற்படுத்துகிறார். செய்யும் தொழிலில் பிரச்சனை ஏற்படுகிறது. புத்திர வகையில் உங்களுடைய புத்திரன் வாரிசுகள் இருந்தால் அவர்கள் வகை குழந்தைகளாலேயும் பிரச்சனை சந்திக்கணுமா? இந்த மாதிரி நேரத்தில் தொல்லை ஏற்படுது. கண் நோய், சில பேருக்கு கண் சம்பந்தமான நோய் அப்படிங்கிறது ஏற்படும். கண்ணில் பிரச்சனைகள் வரலாம், இடது கண்ணோ வலது கண்ணோ நோய் ஏற்படலாம். இஷ்டமானவர்களின் மரணம், நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களே இழக்கிறது. இஷ்டமானவர்கள்னா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நமக்கு ரொம்ப விரும்புறவங்க, ரொம்ப தேவைப்படக்கூடியவர்கள், ரொம்ப இஷ்டம் எனக்கு நான் விடவே மாட்டேன், ரொம்ப பிரியம் ஜாஸ்தி, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுடைய பிரிவு மரணம்ங்கிறது நிறைய போட்டிருக்கு. பல வகையில் கலைக்கும் சோர்வு உண்டாக்குவாராம். பல வகையிலையும் சின்ன சின்ன வேலை செஞ்சால் சோர்வு அடைஞ்சிடும். முதல்ல அத்தனை வேலை செய்வேன், இதெல்லாம் இதை எடுத்து இங்கே நைத்து வைக்கிறப்பன்னு முடியறதில்ல, சோர்ந்து போய் உட்காந்துடுறேன். நிறைய பேர் சொல்லி கேள்விப்படுறோம்னா இதுதான் அதனுடைய அர்த்தம். காலகட்டங்கள் வரும்பொழுது இந்த கிரகங்கள் அமைப்பு சரியில்லைங்கும் பொழுது யாராக இருந்தாலும் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். குழந்தைகளால் பிரச்சனை, தன் இருப்பிடத்தை விட்டு வெளியேறக்கூடிய அமைப்பு. நான் சொந்த வீட்டில் இருப்பான், இதை விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு போகிறது, எங்களை வாடகை வீட்டில் இருந்தாலும் வேறு வீடு மாற்றுறது, இருப்பிடத்தை விட்டு வெளியேறக்கூடிய அமைப்பு. பண நஷ்டம், பிரிவினை, வீட்டுக்குள்ளே ஒரு பிரிவினை உண்டாகும். கௌரவ பாதிப்பு, நம்மளுடைய கௌரவத்திற்கு பாதிப்புகள், மான மரியாதை குறைதோ, மானம் கெட்டு போகும், மரியாதை கெட்டு போகும், இதெல்லாம் உண்டாகும். அனைத்து காரியங்களையும் தடை, எந்த காரியம் எடுத்தாலும் அதில் தடை உண்டாகும், விக்னம் ஏற்படுது. அடிக்கடி பிரயாணம், அடிக்கடி வெளியூர் போயிட்டு வந்துட்டு இருக்கிறது, பிரயாணம் அலைச்சலே தாங்க முடியாது, போய்த்து ஆகணும், வேறு வழி இல்லை. அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொள்ளுது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவு, பிரிவு, இதெல்லாம் கொடுக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து அங்கும் இங்கும் அலைந்து தெரிந்து கஷ்டப்பட நேரிடும். இந்த மாதிரி தான் நடக்குதில்லை. நல்லா வாழ்ந்துருப்பா, திடீர்னு குடும்பத்தை விட்டு வெறுத்தது வேண்டாம்னு வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய அமைப்பு அதெல்லாம் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளுதல், நாமே பதவியை விட்டு விலக நேரிடும். நாமளே வேலை வேண்டான்னு நம்ம வாயாலே சொல்ல வச்சிருவாங்க. இழுத்து பிடிப்போம், கஷ்டப்படுவோம், பஸ்ஸில் விஷயம் கட்டுற பதில் வந்துடுவோம். அந்த மாதிரி ஒரு பலு, கஷ்டம், மன உளைச்சலுக்கு ஆளாகும் வேலை. கடன் பட நேரிடை, கடன் பட நேரிடும். குறிப்பாக பார்த்தா வியாபாரிகள், மளிகை, பால், பழங்கள், புஷ்பங்கள் கடைகள் வைத்திருப்பவர்கள், ஸ்டோர்ஸ், மால் அதில் கடை வச்சிருக்கிறவங்க, சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரிலாம் வச்சிருக்கிறவங்க, வியாபாரிகள், எந்த வியாபாரம் பண்ணாலும் அது, கல்வித்துறை, கணக்கு வழக்கு, IT company, engineering இதில் பணியாற்றக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனம் தேவை. இந்த பயிற்சி அப்படிங்கிறது தங்களுக்கு நன்மை செய்யாத ஒரு பயிற்சி, குரு பயிற்சி. அந்த இதில் சொன்னார், இதில் சொன்னார், அருமையாக இருக்குன்னார், இதுதான் உண்மை. பத்தில் குரு வந்தால் இதுதான், பத்திலே பார்ப்பான், பதவியை கிடைப்பான். சிவபெருமானே பத்தில் பிச்சை சாத்தால் நம்மளை அந்த மூளை. நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது குரு பயிற்சி பலன். நீங்கள் நிறையா பார்க்குறீங்க நம்ம சேனலில். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதர ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் எல்லாமே நமது நேயர்கள் முழுமையாக, தெளிவாக, உண்மையாக இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் ஆதாரங்களோடு இந்த பதிவை நாங்கள் வெளியிடறோம். இந்த பலாபலங்களில் சில பேருக்கு நல்லதும் இருக்கலாம், சில பேருக்கு பரிகாரம் பண்ணிக்கூடிய அளவுக்கு தீமையான பலன்களும் இருக்கலாம். அதை கண்டு வருத்தப்பட வேண்டாம். என்ன பண்ணுறது? நன்மையும் நம்ம முழுமையாக உண்டாகுமா, இல்லை தீமையும் நமக்கு இல்லாமல் போகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடியனுடைய பெயர் சரவணமாணிக்க சிவாச்சாரியர் என்னோட பேர். நான் வந்து காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் வேத சிவ ஆகமம் குருகுலம், எங்களுடைய வேதம், ஆகமம், ஆலய வழிபாடுகள், பூஜையெல்லாம் எப்படி பண்ணுறது, கும்பாபிஷேகங்கள், யாகங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணுறது, நிற்கப்படி கோவில்கள் எப்படி பூஜை பண்ணுறது, இப்படியெல்லாம் குருகுலமாக அமைத்து பலவிதமான குழந்தைகளுக்கு 5-6 ஆண்டு கல்வி திட்டமாக இதை போதித்து கொண்டு, இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய முன்னோர்களும் கிட்டத்தட்ட ஒரு 56வது தலைமுறையில் நான் இருக்கேன். 55 ஆண்டுகளாக இந்த ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சிகளும் ஜோதிட புஸ்தகங்களும் பஞ்சாங்கங்களும் வெளியிட்டு ஜோதிட பலாபலன்களை அனைவருக்கும் கூறிக்கொண்டு இதை ஒரு கடமையாகவும் ஒரு சிறந்த பணியாகவும் செய்து கொண்டு செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த வகையில் என்னுடைய பாரம்பரியத்தில் இன்றைக்கி நான் இந்த பணியை இன்றைக்கி செஞ்சுன்னு வரேன். இந்த ஜோதிடமும் பல பேர் என்கிட்ட படிச்சுன்னு இருக்காங்க. இந்த குருகுலத்தில் ஒரு 5-6 ஆண்டுகள் கல்வி திட்டமாக பயிற்றுவிக்கப்படுகிறது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கருவாயில் இதில் அதிகமாக ஈடுபாட்டோடு மூழ்கி இருக்கிறதுனால ஜாதகம் அப்படின்னா என்ன, ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இதன் பிரகாரம் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நான் கண்கூடவே பார்த்தவன், தெரிஞ்சுன்னு. அதனால் சொல்கிறேன். அதனால் நமது நேயர்கள், எத்தனையோ தொலைக்காட்சியில் பேசினாலும் நமது நேயர்களும் இந்த பதிவில் நான் சொன்ன பலாபலங்கள்ங்கிறது 100க்கு 100% புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு எடுத்து உரைத்திருக்கிறேன். இது போக சொந்த ஜாதகத்தில் பலன்கள் மாறுபடும், வேறுபடும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி பெயர்ச்சிகள் தருவாய் இந்த நேரத்தில் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் நல்ல ஜோதிடராக கொடுத்து தவறாமல் வரக்கூடிய இந்த பயிற்சிகள் இந்த 2.5 வருஷத்துக்கு எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுன்னு அதில் வரக்கூடிய பலன்கள் தான் 100க்கு 100% நமக்கு நன்மையை தரும். எனவே நமது நேயர்கள் இந்த 4 பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அதுபோக தசாபதி பலன்கள், சொந்த ஜாதக பலன்கள் நிறைய அதெல்லாம் பார்த்து முழுமையான ஜோதிட விவரங்களை பெற வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவசியம் இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்ணான 9865098370 9865099370 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களுக்கு உண்டான ஆன்மீக சந்தேகங்களையும் ஜோதிட சந்தேகங்களையும் ஜாதகம், திருமண பொருத்தம், எண்கணிதம், வாஸ்து இது போன்ற இறை சம்பந்தமான என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.